நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் 12ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 1:52. ஈரான் மீது தாக்குதல் நடத்தப்படும் மக்களை கொன்றால் என்று ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் ஒரு முறை அறிவித்திருக்கின்றார்.
Seem to be some people killed that aren't supposed to be killed. These are violent, if you call them leaders, I don't know if they're leaders or just they rule through violence. But we're looking at it very seriously. The military is looking at it, and we're looking at some very strong options. We'll make a determination. Well, if they do that, we'll consider things targets that they wouldn't believe. If they do that, we will hit them at levels that they've never been hit before. They won't even believe it. I have options that are so strong. So, I mean, if they did that, it'll be met with a very, very powerful force.
IRGC 544 பேரை சுட்டு கொன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. தற்பொழுது அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆர்ப்பாட்டங்கள் மீது ராணுவ நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ட்ரம்ப் மீண்டும் எச்சரித்துள்ள நிலையில் தெஹ்ரான் போருக்கு முழுமையாக தயாராக இருக்கிறது என்று இன்று ஈரான் அறிவித்திருக்கிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் போராட்டங்கள் மீது ராணுவ தலையீடு செய்ய போவதாக அச்சுறுத்தியிருக்கின்றார். ஈரான் குறைந்தது 544 பேரை கொன்றதாக கூறப்படும் போராட்டங்கள் மீது ராணுவ தலையீடு செய்ய போவதாக அச்சுறுத்தியதை தொடர்ந்து ஈரான் போருக்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறது.
دوباره شهادت آورد گرفتن دستشون، مردم مامورای حرومزاده فرار کردن. ماشاءالله دارن جمعیت.
இரண்டு பேரும் சரி, அமெரிக்கா படைகள் அங்கு இறங்கும் பொழுது ஈரானும் அவர்களை சுட்டு தள்ளும் என்று ஈரான் தெரிவித்திருக்கிறது. இது எவ்வாறான தாக்குதல் நடத்தப் போகின்றார்கள்? விமான தாக்குதலா, நேரடியாக போய் மக்களை மீட்பதென்றா, எவ்வாறான தாக்குதல் என்று இன்னும் ஜனாதிபதி ட்ரம்ப் தெரிவிக்கவில்லை. ஆனால் ஈரான் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆனால் ஈரான் சொல்றது, நாங்கள் போரை நாடவில்லை, ஆனால் போருக்கு முழுமையாக தயாராக இருக்கிறோம் என்று வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி தெரிவித்திருக்கின்றார். நாங்களும் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றோம், ஆனால் இந்த பேச்சுவார்த்தைகள் சம உரிமைகள் மற்றும் பரஸ்பர மரியாதை அடிப்படையில் நியாயமானதாக இருக்க வேண்டும் என்று ஈரான் சொல்கிறது. தெஹ்ரானில் போராட்டக்காரர்களை கொன்றால் ராணுவ ரீதியாக தலையிடுவதாக பலமுறை அச்சுறுத்தினார் ட்ரம்ப். ஆனால் பேச்சுவார்த்தை நடத்த ஈரானின் தலைமை தன்னை அழைத்ததாக ட்ரம்ப் நேற்று தெரிவித்திருக்கின்றார்.
ஈரான் தலைவர்கள் அழைத்தார்கள் என்று ஏர்போர்ஸ் ஒன் செய்தியாளர்களிடம் அவர் தெரிவித்தார். ஒரு பிளைட்ல போர் நேரம் கூறினார். ஒரு கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. ஈரான் பேச்சுவார்த்தையை நடத்த விரும்புகின்றார்கள். இருப்பினும் வாஷிங்டன் ஒரு கட்டத்திற்கு முன்பு செயல்பட வேண்டி இருக்கலாம் என்று அவர் எச்சரிக்கை விடுத்தார். ஆனால் நிச்சயமாக அமெரிக்க படைகள் தரை வழியாக உள்ளே நுழையுமா என்பதுதான் தற்பொழுது கேள்வி. இப்ப விமானத்தில இருந்து குண்டுகள் போட்டால் பொதுமக்கள் தானே இறப்பார்கள் என்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது. நூற்றுக்கணக்கானவர்கள் இறந்திருக்கின்றார்கள் என்பதுதான் இப்பொழுதுள்ள பிரச்சனை. பொருளாதார குறை, இதுதான் பிரச்சனை. 2 வாரங்களுக்கு மேலான போராட்டங்கள். 1979 இஸ்லாமிய புரட்சிக்கு பின்னர் ஈரானை ஆட்சி செய்து வரும் இந்த மத அமைப்புக்கு இதுவரை இல்லாத மிகப்பெரிய சவால்களில் ஒன்றாக இருக்கிறது என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். அமெரிக்காவை தளமாக கொண்ட மனித உரிமை ஆர்வலர்கள் செய்தி நிறுவனம் 2 வார போராட்டங்களில் கிட்டத்தட்ட 10,600க்கும் மேற்பட்டவர்கள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்திருக்கிறது. 544 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதுல 48 பேர் இராணுவத்தினர் என்றும் 496 பேர் ஆர்ப்பாட்டக்காரர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஈரானில் தடை செய்யப்பட்ட மக்கள் முஜாஹிதீன் எதிர்ப்பு குழு நாட்டுக்குள் நுழைந்திருக்கிறது. அது சொல்லுது 3000 பேருக்கு மேல் கொல்லப்பட்டதாக தெரிவித்திருக்கிறது. இப்ப ஈரான் போராட்டங்களை ஒடுக்க அமெரிக்கா தலையீடு ஏற்பட்டால் அது மிகப்பெரிய போராக வெடிக்கப் போகிறது என்பதுதான் உண்மையான விஷயம். ஈரான் போராட்டங்களுக்கு ஒற்றுமையோடு முக்கிய ஐரோப்பிய நகரங்களில், இங்கே லண்டனில், அமெரிக்காவில், ஐரோப்பிய நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்படுகின்றன. இப்ப ஈரானிய அதிகாரிகள் 84 மணி நேரத்திற்கு மேலாக இணைய முடக்கத்தை விதித்திருக்கின்றார்கள். நெட்ஃபிளிக்ஸ் போன்ற இணைய தகவல் தொடர்பு சாதனங்கள் தெரிவித்திருக்கின்றன. இப்ப வியாழக்கிழமை முதல் முக்கிய நகரங்களை உலுக்கிய வெகுஜன போராட்டங்களின் வீடியோக்களை வெளியிடும் ஈரானியர்கள் மின்தடை காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிய வருகிறது. இப்ப எலன் மஸ்க் வந்து தன்னுடைய இணையதளத்தை அங்கு இலவசமாக கொடுத்திருக்கின்றார். இதுதான் அடுத்த பிரச்சனை. என்னன்னா, எலன் மஸ்கும் இந்த போராட்டங்கள் அவர் கூப்பிடாமலே வந்து தலையிடக்கூடியவராக இருக்கிறார். அப்ப ஸ்டாலின் வந்து அங்க வேலை செய்து, ஃப்ரீயா வேலை செய்யுது. ஆகவே அங்கே இருந்து செய்திகள் தற்பொழுது வருகின்றன. ஈரானை பழிவாங்கும் அச்சுறுத்தல்கள் குறித்து ட்ரம்ப் தெரிவிக்கும் பொழுது, அவர்கள் மக்களை கொண்டால் தாங்கள் போய் மக்களை மீட்போம் என்று கூறியிருக்கின்றார். ஆனால் ஈரான் நாடாளுமன்றத்தில் சபாநாயகர் முகமது பாக்கர் கலிஃபா ஒரு நாடாளுமன்ற உரையின் பொழுது, ஈரான் மீது தாக்குதல் நடந்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசம் மற்றும் பிராந்தியத்தில் உள்ள அனைத்து அமெரிக்க ராணுவ மையங்கள், தளங்கள் மற்றும் கப்பல்கள் மீது முக்கியமான இலக்குகளாக எங்களுடைய இலக்குகள் இருக்கும் என்று தெரிவித்திருக்கின்றார்.
ஈரான் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கு அமெரிக்காவுக்கு மரணம் என்று கூச்சலிட்டிருக்கின்றார்கள். இப்ப என்னன்னா, ஈரானுடைய வான் பாதுகாப்பை இவர்கள் வந்து தடை செய்து விட்டு தாக்குதல்களை நடத்தினால் ஈரான் எவ்வளவு தீவிரமாக திருப்பி தாக்கும் என்பது இப்பொழுது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் தற்போதுடைய சூழ்நிலையில் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஈரானுக்கு அதிர்ச்சியாக இந்த தாக்குதல் இருக்கும் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆகவே டொனால்ட் ட்ரம்ப் தற்பொழுது இப்ப ஈரான் மீது நேரடியாக தலையிடுவாரா என்பது குறித்து கேள்வி. என்னன்னா, இப்ப ஈரான் அணு ஆயுதம் வைத்திருக்கிறது, சரி, இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினால் என்ன செய்வது என்கின்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது. அமெரிக்க தளங்கள் ஆபத்தில் இருக்கின்றன. ஈரானுக்கு வந்து ஏவுகணை பலம் அதிகமாக இருக்கிறது. பல ஏவுகணைகளை தற்பொழுது புதிதாக அவர்கள் டெஸ்ட் பண்ணியிருக்கின்றார்கள். ஆகவே இப்பொழுதுள்ள சூழ்நிலையில் இப்ப நேரடியாக தாக்குதல் நடவடிக்கையில் ட்ரம்ப் இறங்குவாரா, அமெரிக்க படைகள் தயாராக இருக்கின்றன என்று ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இப்பொழுது இருக்கின்ற நிலைமை, அமெரிக்க படைகள் நேரடியாக தாக்குதல் நடத்தினால் ஈரான் முழுமையாக தாக்குதல் நடத்தும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையாகவே தொடர்ந்தும் இருக்க போகிறது. ஆனால் இப்ப இணையத்தை முடக்கியதன் பிறகு போராட்டக்காரர்கள் அதிகமாக கோபம் அடைந்திருக்கின்றார்கள். ஸ்டார்லிங் வழியாக அந்த மக்கள் இணைய தொடர்பை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஈரானில் ராணுவ தலையீடு குறித்து அமெரிக்காவும் இஸ்ரேலும் விவாதித்ததாக கூறப்படுகிறது. மருத்துவமனைகள் உடல்கள் ஒன்றன் மேல் ஒன்றாக குவிந்துள்ளன என்ற செய்திகள் தற்பொழுது வருகின்றன. சிலர் சொல்கின்றார்கள் மூன்றாம் உலக போர் வெடிக்கும் என்று. ஆனால் இப்ப சைனாவும் நார்த் கொரியாவும் ரஷ்யாவும் ஈரானுக்கு எவ்வளவு தூரம் உதவி செய்ய போகின்றார்கள் என்பது சரியாக தெரியவில்லை. ஆனால் மத்திய கிழக்கில் சாத்தியமான அமெரிக்க தலையீட்டிற்கு இஸ்ரேல் வந்து மிகுந்த எச்சரிக்கையோடு இருக்கிறது. என்னன்னா, போன முறை நல்லா இஸ்ரேல் அடி வாங்கியது. ஆகவே இப்பொழுது இஸ்ரேல் ஓரளவு எச்சரிக்கையாக இருக்கிறது. என்ன பிரச்சனைன்னா, இந்த போர் துவங்கினா இஸ்ரேலுக்கு தான் அடிபடும் என்று இஸ்ரேல் பயப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் எவ்வாறாவது இதனை ஆரம்பிக்க வேண்டும் என்று ட்ரம்ப் விரும்புகின்றார். முடிவு எவ்வாறு இருக்க போகிறது என்பதுதான் கேள்வி. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே.